செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்து துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் 2025 எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரம் என்பது வாயு பகவானுடைய நட்சத்திரம். பிரகலாதன் கேட்ட உடனே எந்த திசையில் காண்பிப்பதால் உடனே வர வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமாள் சுவாதி நட்சத்திரத்தை வேகமாக செல்லக்கூடிய காட்டினுடைய, அதாவது வாயு பகவானுடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்தார் என்றிருக்கிறது. ஆகவே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் வழிபட வேண்டிய தெய்வம் வாயு பகவான். வாயு பகவான் நட்சத்திரத்தில் பிறந்த லட்சுமி நரசிம்ம பெருமாள். நரசிம்ம பெருமாளை நீங்கள் தினசரி வணங்கினால் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். எந்த கிரக தோஷம் உங்களுக்கு எதுவும் செய்யாது. இதுவரை உங்கள் ராசிக்கு, அதாவது சுவாதி நட்சத்திரத்துக்கு துலா ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். 6ஆம் இடம் லட்சுமிகரமான வருடம், லட்சுமிகரமான இடம். ஆகவே பழைய பாக்கிகள் வசூலாகும். எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு சென்றாலும் நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிறைய முதலீடுகள் கிடைக்கும். அதை முதலீடு செய்து நல்ல லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள். குழந்தைகள் உங்களை விட்டு தொழில் விஷயமாக பிரிவார்கள். தொழில் விருத்தி செய்வதற்காகவோ அல்லது படிப்பதற்காகவோ உங்களை விட்டு பிரிவார்கள். இருந்தாலும் அவர்களும் நன்றாகவே இருப்பார்கள். ஏனென்றால் 6ஆம் இடம் குருடைய ராசி, குருடைய ராசியிலே சனி பகவான் இருப்பது அவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள்.
மே மாதம் 14ஆம் தேதி முதல் அஷ்டம் குருவாக இருந்த குருபான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் சென்று பார்வையிடுகிறார். அந்த குருடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருவதன் மூலமாக தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கேது பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வருகிறார். ராகு பகவான் 5ஆம் இடத்திற்கு வருகிறார். அதன் மூலமாக ராகு 5ஆம் இடத்திலே வந்தாலும் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. கேது லாபஸ்தானத்தில் இருப்பதனால் தொழில்துறையிலே நல்ல லாபம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால் இந்த சுவாதிலே பிறந்தவர்களுக்கு குருபலம் என்பது மிருகஷ 3, 4 பாதங்களே குருபலவான் செய்கின்ற அந்த காலம் 15/5/2025 முதல் 14/6/2025 வரை, அதாவது சித்திரை மாதம் தவிர்த்து அந்த ஏப்ரல் சித்திரை மாதம் தவிர்த்து வைகாசி மாதம் நல்ல குருபலம் இருக்கிறது சுவாதிலே பிறந்தவர்களுக்கு. அடுத்த குருபலம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை செல்கின்ற 12/9/2025 முதல் 17/10/2025 வரை, அதாவது ஆவணி புரட்டாசி மாதங்கள் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கின்ற காலங்கள். அடுத்து 5/12/2025 முதல் 31/12/2025 வரை கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்ல குருபலம் உள்ளன மாதம். ஆகவே இந்த வருடம் சுவாதியிலே பிறந்தவர்களுக்கு அவசியம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் திருமணம் கைகூடும். யாராலும் உங்களை தடுக்க முடியாது. விரைவில் திருமணம் கைகூடும், நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையிலும் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். பழைய பாக்கிகள் அனைத்தும் இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு வசூலாகும். தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். எந்த பயிரிட்டாலும், அதாவது துளாராசிலே பிறந்து சுவாதிலே பிறந்தவர்கள் எந்த பொருளை நீங்கள் பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெற்று நல்ல லாபத்தை அடைவீர்கள். முக்கியமாக பணப்பயிர் பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மேலும் அரிசி பயிரிடுபவர்களும் நல்ல லாபத்தை அடைவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லத்தரசிகளுக்கு நல்ல மேன்மை ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த சுவாதியில பிறந்தவர்கள் ஆண் ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணானால் ஆணுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக வாழ்க்கை துணைக்கு நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். நல்ல உத்தியோக உயர்வும் இருக்கிறது. நல்ல கம்பெனிகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் ஏற்படும். அதிலும் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் தொழில்துறையிலேயே நிச்சயம் துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு, அதுவும் முக்கியமாக சுவாதியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இருக்கிறது.
இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு கருவுறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த கருவம் நன்றாக வளர்ச்சியுடன் இருந்து நல்ல நேரத்தில் குழந்தை பிறந்து அழகான குழந்தை பிறந்து சந்தோஷமாக அந்த குழந்தை பாக்கியத்தை அடைவீர்கள். இந்த வருடம் ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் கேதுபான் இருப்பது உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல உதவிக்கரம் நீட்டுவார்கள். அவர்கள் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். தொழிலதிபர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தொழில் விஸ்தரிப்புக்கான காலமாக கூட இந்த ஆண்டை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஆறாம் இடம் சனி பகவான் இருப்பது லட்சுமிகரம். அதாவது எந்த விதமான இன்டர்வியூக்கு போனாலும் வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் கொடுத்த பழைய கடன்கள் பாக்கியெல்லாம் இந்த வருடம் வசூலாவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது. இந்த வருடம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரமும் அருகில் இருக்கின்ற நரசிம்மர் கோயிலுக்கு சென்று ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அதுவும் சுவாதி நட்சத்திரத்தை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதை பாராயணம் செய்தால் பழைய கடன்களெல்லாம் பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். மேலும் உங்களுடைய கடன்களும் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். உங்களுடைய பிறவி கடன்களும் தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். ஒரு முறையாவது இந்த வருடம் ஒரு முறையாவது சோளிங்கர், அதாவது அரக்கோணத்திலிருந்து 30 கிலோமீட்டர் அருகில் இருக்கின்ற சோளிங்கர் சென்று அங்கே இருக்கின்ற பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். பெரிய மலை ஆஞ்சநேயர், பெரிய மலை நரசிம்மர் மலை, சிறிய மலை ஆஞ்சநேயர் மலை, இந்த இரண்டு மலைகளுக்கும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக சுவாதிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் மிக அதிகமான மதிப்பெண்களை பெறக்கூடிய அந்த நட்சத்திரமாக swathi natchathiram இருக்கிறது. 80% நன்மைகளை பெற்று இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல விதத்திலும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வாறாக சுவாதியிலே பிறந்தவர்கள் 2025 எப்படி இருப்பார்கள் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.